குமரகிரி திருமுருகர் அன்னதான குழுவினரால் கிருத்திகையை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையடிவாரத்தில் குமரகிரி திருமுருகன் அன்னதான குழுவினர் சார்பில் கிருத்திகையை முன்னிட்டு 48வது மாத அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி குமரகிரி திருமுருகன் அன்னதான குழு வழிநடத்தும் ரவி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கோவில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். முன்னதாக முருகப்பெருமான் திருவுருவ படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதான நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. பக்தர்கள் சாப்பிட்டு வீசிச் சென்ற தட்டு, டம்ளர்கள் ஆகியவற்றை அன்னதான குழுவினர்களே சுத்தம் செய்தது குறிப்பிடத்தக்கது. இதில் அன்னதான குழுவினர், பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.